நம்ம இலக்கியா இப்போ இந்த டெண்டரை எடுக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. ஏன்னா கௌதம் என்னென்ன சொல்லி கொடுக்கணுமோ எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் நம்ம கார்த்திகை கடத்தி கௌதமை ஜெயிலுக்கு அனுப்புனதுக்கான முக்கிய ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெண்டரை அவங்க எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெண்டரை எடுத்துடுறாங்க. அதே மாதிரி நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதாவது கௌதம் வந்து ஜெயிலேருந்து அடுத்தது கோர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் நம்ம A C P Mahesh sir mass entry கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கௌதம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் அரை மணி நேரத்தில் நம்ம கார்த்திகையை எங்கே கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்ததாக நம்ம மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் கார்த்திகை கடத்தி வச்சிருக்க அந்த குடோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திகை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னா போதும், கௌதம் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நிரூபிச்சலாம். ஆனால் கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் தான் கடத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அது எல்லாத்துக்குமே சேர்த்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீர்வு கிடைக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.